திருப்பத்தூர் ஆர்வமில்லை சீதையம்மாள் கல்லூரின்னு ஒன்று இருக்குது சிவகங்கை மாவட்டத்தில். பியூசி முடித்து ஃபஸ்ட் இயர் பிஎஸ்சி கொஞ்ச நாள் போனேன். அப்புறம் குடும்ப சூழ்நிலை காரணமாக என் படிப்பை நிறுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. கல்லூரி கரஸ்பாண்டோட பையனும் நானும் கிளாஸ்மேட். அவர்கிட்ட போய் நான் சொன்னேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, படிப்பை நிறுத்திக்கிறேன், நானே ஃபீஸ் கட்டுறேன்டா அப்படின்னாரு. இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் ஏதாவது சம்பளம் கொடுங்க, ஏதாவது வேலை போட்டு கொடுங்க அப்படின்னு.
ஓகே.
என்னடா காலேஜில் படிச்சுக்கிட்டு வந்து டக்குன்னு கட் பண்ணிட்டு வந்து வேலை கேட்குறியே அப்படின்னு. அப்புறம் ஏன்னா எனக்கு தங்கச்சி தம்பி நிறைய ஒரு பெரிய குடும்பம், விவசாய குடும்பம் தானே.
ம் ம்
நெல் விளைஞ்சா தான் வருமானம். அது 2 வருஷம் வானம் பார்த்த பூமி அந்த ஊர் ராம்நாட் திருப்பத்தூர்லாம் இப்போ தான் மழை பெஞ்சிருக்கு. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி தினம் பெய்யுது. அப்போலாம் ரொம்ப பெய்யாது, ஒரு 2-3 மாதம் மழை பெய்யறது கஷ்டமாக இருக்கும். விளைஞ்சு நெல்லை விற்றா தான் தீபாவளிக்கே ட்ரெஸ் வாங்க முடியும். அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இருந்ததுனால நான் என்ன பண்ணேன், நம்ம ஒருத்தனாவது மூத்த ஆள், எங்கள் அக்கா இருக்குது இருந்தால் நான் ஆம்பளை பையனை மூத்தவன், அதனால் நம்ம ஏதாவது தியாகம் பண்ணால் தான் அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியுங்கிற சூழ்நிலை வந்தது.
ம்
அப்பாலாம் பர்மாவிலேருந்து நடந்து வந்தவங்க. அதனால் இந்த ஊருடைய சிக்கல் முக்கல் தந்திரம் மந்திரம்லாம் தெரியாமல் அப்பாவியாக இருந்ததுனால சம்பாதிக்க முடியலை.
ம் ம்
இங்கே கொஞ்சம் ப்ராக்டிஸ்லாம் வேணும், பொய்யெல்லாம் நிறைய சொல்ல அது தெரியலை, அதை ஏதோ சொல்லி சம்பாதிக்க தெரியாதனால அவர் இருந்துட்டார். அதனால் நான் அந்த வேலைக்கு போனோன்னா அவர் என்னோட தங்கவேலு, சரி கண்டக்டர் புது பஸ்ஸு வாங்க போகிறோம், 12 பஸ்ஸு, அதில் நீ செக்கிங் இன்ஸ்பெக்டராகவும் நீ தான் போகணும், பஸ்ஸில் கண்டக்டராகவும் நீ தான் போகணும், லீவில் செக் பண்ணணும், எந்த பஸ்ஸில் எந்த கண்டக்டர் யார் திருடுறாங்க, டிக்கெட் போட்டாங்களா போடலையா, எத்தனை பிளாக்கில் வருது, எவ்வளவு டிஃபனுக்கு ரெடி பண்ணுறானுங்க, இதெல்லாம் வந்து சொன்னாங்க.
ம் ம் ஓ ம் ம்
அப்போ நான் அதே மாதிரி ஒரு 4.5-5 வருஷம் அவங்ககிட்ட இருந்துட்டேன்.
ம் ம்
அப்புறம் நான் யோசிச்சு பார்த்தேன், அவங்ககிட்ட இருந்தேன்னா நம்மளுடைய வாழ்க்கை கண்டக்டராகவும் டிரைவராகவுமா போகணுமா, இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ண வேணாமா, இப்படி போயிடும், நல்ல வேலை தான், சம்பளம் கிடைக்குது, இன்னும் கொஞ்சம் முன்னேற்றத்துக்கு உண்டான வழியை பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு வியாபாரம் பண்ணுறதுல இஷ்டம் கொஞ்சம்.
ம் ம்
அதனால் 4.5 வருஷம் இருந்துட்டு ஃப்ரெண்டு தங்கோல்கிட்ட சொல்லிவிட்டு முந்தா நாள் கூட பார்த்துட்டு தான் வரேன் போய் வீட்டில் பார்ப்பேன்.
ஓ ம்
இன்னும் நான் விலைக்கு 30-35 வருஷம் ஆக போகுது. ஆனால் எப்பவும் போனால் அவங்க வீட்டில் சாப்பாடு மரியாதை எனக்கு.
ஓகே
ஏன்னா கிளாஸ்மேட்டுங்கிறதுனால வேலைக்காரனாக நினைக்காம அவரே வெளியே வந்து கூப்பிட்டு போனார்.
ஓகே.
பாப்பார் பார்க்கட்டும். அந்த டிரான்ஸ்போர்ட்டில் அருணாச்சலம்னு ஒருத்தர் திருச்சியில் இருக்கார், வேலை பார்த்த ஒரு மேனேஜராக இருந்தார். அவர் வந்து நெல் வாங்கி சுற்றுப்பட்டு உள்ள கிராமத்துலலாம் நெல் வாங்கி தொட்டியில் ஊற வச்ச ரைஸ் மில்லில் அதை அரிசியாக்கி காந்தி மார்க்கெட்டுக்கு சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தார்.
ம்
வேலை கொடுங்கண்ணே, ஒரு 2 நாள் பொறுங்க, ஒரு கிறிஸ்தவர் அந்தோணி சாமுல்லைன்னு ஒருத்தர் உங்களை வேலைக்காரன் கேட்டார், செட்டிநாட்டு பையனாக கேட்டார், கணக்கு பிள்ளையா கணக்கெல்லாம் எழுதணும், ஆனால் இதுவரை வேலை செஞ்சோம்னு சொல்லாதீங்க. ஏன்னா வேலை செஞ்சால் எப்படி எப்படி இருப்பாங்களோ, எங்கே திருடிட்டு வந்தாங்களோ, முதலாளிக்கு சர்டிஃபிகேட்லாம் கேட்பானுங்க, அதனால் வேலையே செய்யலை, நேராக காலேஜிலேருந்து வரணும்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னாரு.
ம்
உண்மையை சொல்கிறேன் அவங்ககிட்ட. இது என்னடா இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது, ஒரு 2 நாள் மட்டும் முருகன் ஹோட்டல்னு ஒன்று இருக்குது, அங்கே பில் போடுங்க அப்படின்னாரு.
ம் ம்
ஏன்னா ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சுன்னா கூட வேலைக்கு சாப்பாடுக்கு ஃப்ரீயாக இருக்கும், இங்கே வந்துட்டீங்க சாப்பாடு மற்ற இதெல்லாம் ஃப்ரீயாக இருக்கும்.
ம் ம்
ஒரு நாளைக்கு அப்போ 25 ரூபா சம்பளம் ஒரு நாளைக்கு, அப்போ அவ்வளோதான், அதுக்கு மேலெல்லாம் இல்லை. அது எவ்வளோ வருஷம் ஆச்சு. சரின்னு சொல்லிட்டு அங்கே போய் 2-3 நாள் பில் போட்டு அப்புறம் அந்த சம்பளம் கூப்பிட்றாருன்னு வந்தாங்க. மார்க்கெட்டுக்குள்ளே காந்தி மார்க்கெட்டுக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பெரிய மார்க்கெட்.
ஆமாம்.
அதுக்குள்ளே அவங்க ஹோல்சேல் ரைஸ் பிஸ்னஸ். அப்புறம் அந்த சம்பளம் அறிமுகப்படுத்தினார். நான் சொன்ன பையன் வேறு தான், வேலை சேர்த்துக்கங்கன்னு. என்னை எங்கே தம்பி வேலை செஞ்சேனாரு? இல்லை வேலை செய்யலை, இனிமேல் தான் வேலை செய்யணும். வேலை செய்யாமல் உங்களுக்கு எப்படி அனுபவம் இருக்குன்னாரு. இல்லை நீங்கள் கடை வச்சிருக்க அனுபவம் இருக்குல்ல, அந்த அனுபவத்தை நான் கற்றுக்கணும் அப்படின்னு. ஓ விவரமாக தான் இருக்கான்ட்டு உட்கார வச்சு இந்த மாதிரி கணக்கெல்லாம் எழுதணும்.
ம். ம்.
பிஹெச்இஎல் வட்டி கொடுத்துருக்கோம், 30 நாள் ஆனோன்னா 400 பேருடைய பேர் எழுதணும். வட்டி போட்டு சைட்லாம் எவ்வளோ இந்த மாதம் வருது சேர்த்து சேர்த்து எழுதணும். இந்த மாதிரிலாம் ட்ரெயினை பண்ணார் ஒரு 4 நாள். அப்புறம் நம்ம சொல்லணுமா, வழக்கம் தானே நமக்கு கணக்கு பிள்ளை வேலைங்கிறது எங்கள் குடும்பத்துக்கே ஒரு தொழில் அது.
ம்.
சரின்னு சொல்லிட்டு இருந்த விட்டுட்டு வந்தோம். அதில் ஒரு 6 வருஷம் போச்சு.
ம். ம்.
அதாவது அரியமங்கலம் அங்கிட்டு உள்ள காட்டூர் இந்த பக்கமெல்லாம் போய் காலையில் 3 மணிக்கு எந்திரிச்சு 9 பால் மாடு பால் கறக்கும். அதெல்லாம் கொண்டு டீ கடையில் ஊற்றிட்டு மறுபடியும் சைக்கிள் எடுத்துக்கிட்டு இந்த 36 ரைஸ் மில்லுக்கு போகணும். அங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் போகணும். அரியமங்கலம் தஞ்சாவூர் ரோட்டில் இருக்கும். இப்போ பூரா வேறு வேறு மாதிரி கட்டடங்கள்லாம் வந்து மில்லு கொஞ்சமாக வச்சுருக்காங்க. அப்போ பெரிய 10 ஏக்கர் 20 ஏக்கர் 50 ஏக்கரில் மில்லு நெல் காய போடுறது.